வணக்கம், நான் உங்கள் kodanki. தளபதி கச்சேரி jananayagan படத்தோட அந்த சிங்கிள் பாடலுடைய லிரிக் விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி தான் முன்னாடியே நிறைய பேர் பேசிட்டாங்க. நம்ம கடந்த வீடியோவில் கூட அதை சொல்லியிருந்தோம். இப்போ jananayagan படத்தினுடைய இந்த சிங்கிள் தேவையா? jananayagan படம் ரிலீஸே தள்ளி போட வேணாமா? ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க எங்கள் குடும்பத்தில் ஒரு 41 இழப்புகள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக 30 நாள் துக்கம் அனுஷ்டிக்கீங்க, 30 நாள் தலைமறைவாக இருந்தீங்க. அது கேட்டால் நாங்கள் துக்கத்தில் இருந்தோம் நாங்கள் எல்லாம் சொன்னீங்க. எல்லாம் சொல்லிட்டு நீங்கள் திடீர்னு இப்போ வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கு எப்படி அந்த மனநிலை உங்களுக்கு வந்துச்சு? எப்படி அது வர முடியும்? யூஸ்வலாக ஒரு குடும்பத்தில் ஒரு இழப்பு நடந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பத்திலேருந்து அந்த இழப்பிலேருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கு குறைந்தபட்சம் ஒரு 6 மாசமாவது ஆகும். ஒரு வருஷம் எந்த விதமான நல்ல காரியங்களும் அவங்க வீட்டில் பெருசாக பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரியான ஆட்டம் பாட்டம் மனநிலையே வராது அவங்களுக்கு. ஏன்னா நேற்று வரை நம்மோடு இருந்தவர்கள் இன்றைக்கு நம்மகிட்ட இல்லை. அதாவது அகால மரணம் அப்படின்னு சொல்கிறோம்ல, உடல் நல குறைவு ஏற்பட்டோ அல்லது வேற ஏதாவது அவங்க வந்து ஏஜ்டு பீப்புள் இறந்தாலே அந்த சோகம் இருக்கும். பிஞ்சு குழந்தைகள் அவங்களுடைய எதிர்காலம் என்னவா அவங்க பெற்றோர் கனவு கண்டிருப்பாங்க. இளம் பெண்கள் செத்து போயிருக்காங்க, நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. 41 பேர், கிட்டத்தட்ட 10 குழந்தைங்க செத்து போயிருக்கு. அப்ப அந்த குடும்பத்துல ஒரு குடும்பத்துல 2 பெண் குழந்தைகள், ஒரு அம்மாவும் 2 பெண் குழந்தையுமே செத்து போயிட்டாங்க. அந்த கணவர் நிராதர ஆதரவு இல்லாம இருக்கார். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த குடும்பங்கள் எல்லாம் இப்ப வேதனையில் 1-2 குடும்பம் தான் நீ கொடுத்த காசை வாங்கிட்டு போனா போயிட்டு போறான், பையன் போனா போயிட்டு போறான், அதை பத்தி பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இந்த மாதிரியான ஒரு நெருக்கடின்னு என்ன சொல்ல வரோம்னா, இது வந்து அழுத்தம்லாம் கிடையாதுங்க. அந்த குடும்பத்தாரோடு நீங்க இருக்கிறதா சொன்னீங்கன்னா அப்ப உங்களுடைய செய்கையிலையும் உங்களுடைய விஷயத்திலையும் நீங்க எவ்வளவு தூரம் வெளிப்படைத்தன்மையா இருக்கணும், எவ்வளவு தூரம் அந்த குடும்பத்தோடு நீங்க வந்து அவங்களுக்கு ஆதரவா நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா அதுல எந்த விதத்திலையும் உங்களை நம்ம லிஸ்ட்லயே சேர்க்க முடியாத சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. காரணம் என்னன்னா, நீங்க உடனடியா படத்தோட ரிலீஸுக்கும் படத்தோட ப்ரமோஷனுக்கும் களத்துல இறங்கி வந்துட்டீங்களே, அப்போ உங்களை நம்ம என்ன லிஸ்ட்ல எடுக்கிறது சொல்லுங்க. நான் அதை தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் முன்னாடியே அதை சொல்லியிருந்தோம். இந்த அவசர அவசரமா காலில் வந்து மன்னிப்பு கேட்கறதா இருக்கட்டும், இந்த நம்ம பனையூர்லேருந்து மகாபலிபுரம் ஷிஃப்டான விஷயமா இருக்கட்டும், அவங்களெல்லாம் கரூர்லேருந்து கூட்டு வந்த விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே வெளி உலகத்துல நம்மை நாம் நேர்மையாளர்கள், நான் ரொம்ப சரியா இருக்கேன், மற்றவங்க மத்தியில நான் வந்து கரெக்டா இருக்கேன்னு காமிக்கிறதுக்காக இந்த விஷயத்தை அவர் செய்திருக்கிறார்னு அடிக்கடி நம்ம சொல்றத இன்னைக்கு ப்ரூவ் ஆயிருப்பாருங்க.
முன்னாடியே சொல்லிட்டேன், காலில் விழுந்துட்டார்ல, இனிமே அந்த கரூர் துயரத்தை தூக்கி போட்டுருவாரு, இனிமே பட ரிலீஸ்க்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாடத்துக்கு ரெடி ஆயிடுவாரு, இனிமே வந்து அவ்வளோதான், கரூர் மக்களே அவர் மறந்துட்டு அவருடைய வேலையை பணம் சம்பாதிக்கிறது, படத்துலேருந்து பணம் எப்படி வர்றது, திமுகவை திட்டினா தான் பணம் கிடைக்கணும்னா திமுகவை திட்டுறது, இந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான இது, நம்மை பார்க்க வந்து 41 பேர் நசுங்கி செத்துருக்கானே, அந்த குடும்பத்தார் எவ்வளோ வேதனையில் இருப்பாங்க, இப்போ போய் நம்ம டான்ஸ் போடுறோமே, காலர் தூக்கி விட்டு டான்ஸ் ஆடுறோமே, சூடு சொரணை நமக்கு இருக்கா, நம்ம சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றோமா, நம்ம குடும்பத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் நம்ம எப்படி இருப்போம், எந்த மனநிலையும் இந்த விஜய்க்கு இல்லைன்னது நீங்கள் இந்த பாடல் மூலமாக புரிஞ்சுக்கலாம். அந்த பாடலில் என்னங்க பெரிய அப்படியே இந்த பாடலை நேற்று வெளியிடலைன்னா என்ன வானம் இடிஞ்சு விழுந்துருமா? ஏன் இந்த படத்தை வந்து நீங்கள் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலன்னா என்ன ஆகும்? என்ன பெருசாக போகுது? கார்பரேட்காரன் ஃபைன் போட போகிறான். பணம் தான் கோடி கோடியாக வச்சிருக்காருல்ல ஆதவ், பல்லாயிரக்கணக்கான கோடி வச்சிருக்காருல்ல. ஈடிலேயே அவ்வளோ மாட்டின பிறகு ஃபைனே அவ்வளோ பணம் கட்டியிருக்காரு. அது இல்லாமல் தேர்தல் பத்திர அந்த முறைகேடு சம்பந்தமாக வரும்போது தேர்தல் பத்திரத்தை வந்து எல்லா கட்சிக்கும் வாரி வழங்கியிருக்காரு நம்ம ஆதவோட மாமனார். கேட்ட கட்சிக்கெல்லாம் கோடிக்கணக்கில் பணம், எவ்வளோ பணம் வச்சிருக்காரு. இந்த ஒரு பணம் உங்களுக்கு பெரிய விஷயமா? 110 கோடி ரூபாய்க்கு வித்தது ஒரு பெரிய விஷயமா? ஆதவ் நினைச்சா ஒரே சிங்கிள் ஷாட்ல அந்த பணத்தை கொடுக்க முடியுமே. விஜய் நினைச்சாலே அந்த பணத்தை கொடுக்க முடியுமே. அப்ப விஜய்க்கும் அல்லது அவரை சார்ந்திருக்கிறவர்களுக்கோ பணம் மட்டும்தான் பிரதானம், அதிகாரம் மட்டும்தான் பிரதானம். பண வெறியும் அதிகார வெறியும் ஒன்னா சேர்றதுக்கு முயற்சி எடுக்கும்போது தான் இந்த நெரிசல் மரணங்கள், இந்த மாதிரியான கோர சம்பவங்கள். ஆனா இதையெல்லாம் தொடர்ச்சி எறிஞ்சிட்டு வழக்கம் போல அவங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாடத்துக்குள்ள வந்துட்டாங்க. அந்த பாடல்ல என்னங்க இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது சொல்லிட்டாரு? இந்த நாட்டு மக்கள்கிட்ட என்ன, இப்ப ஏற்கனவே எழுந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிற மாதிரி அந்த பாடல் காட்சி அமைஞ்சிருக்கு. பாடல் காட்சியில வேன் மீது இவர் ஏறி நின்று சுத்தி மக்கள் நிற்கிறாங்க. இது இவர் போற எல்லா ஊர்களையும் நடக்கிற விஷயம்தான். அப்ப மக்களை இந்த பிரச்சார பயணத்துக்காக போன இடத்துல அந்த எல்லாம் காட்சிப்படுத்தி அந்த காட்சிகளை சினிமால வச்சு காசு பார்க்கணும்னு நினைக்கிறேன். நீ மனசாட்சி இருக்காடா உனக்கு? நீ மனுஷ ஜென்மமாடா அப்படின்னு கேட்க தோணும் இல்லையா? மக்கள் கேட்பாங்க இல்லையா? ஆனா எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு காசை விட்டு எறிஞ்சிட்டேன், பணத்தை தூக்கி போட்டேன், அவங்க காசை எடுத்துக்கிட்டாங்க, நான் கூப்பிட்ட இடத்துக்கு வந்தாங்க, ஆறுதலை கொடுத்தேன், வாங்கிட்டு போயிட்டாங்க. எவ்வளவு ஒரு மோசமான அரசியல் வியாதி பாருங்க. அரசியல்வாதியை அவரை பார்க்க முடியுமா? அரசியலுக்கே பிடிச்ச வியாதியாக தான் இவரை பார்க்க முடியும். ஆரம்ப கட்டத்திலே தெரிஞ்சிருச்சு இந்த வியாதி கொஞ்சம் டேஞ்சரான வியாதி.
இதை வந்து இளைஞர்கள் கிட்ட வந்து அதிகமாக பரவி கிடக்குது. இந்த வியாதியை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அவர்களை நெறிப்படுத்தணும், அவர்களை புரிய வைக்கணும். விஜய் என்கிற அரசியல் வியாதி பிடிச்சா அவன் ஒருத்தனும் ஒருத்தனையும் மதிக்க மாட்டான். மரத்து மேலே ஏறாதனா ஏறுவான். அந்த வியாதியினுடைய சிம்டம்ஸ் இதெல்லாம். இந்த அரசியல், அதுவும் விஜய் வியாதி பிடிச்ச, அரசியல் வியாதி பிடிச்ச இளைஞர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு தான் அவங்க வந்து தன்னிலை மறந்துடுவாங்க. தான் என்ன செய்கிறோன்னு தெரியாது. இது ஆபத்தானதுன்னு தெரிஞ்சாலும் அதை தான் செய்வாங்க. கடைசியில உயிரும் போயிடும். ஆனா அதை குறித்து அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவர்களை பெற்றவர்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ஒரு அம்மா சொல்றாங்கல்ல, நான் வந்து என் புள்ள, எனக்கு 2 புள்ள இருக்கு, 3 புள்ள இருக்கு, ஒரு புள்ள போனா போயிட்டு போகுது, விஜய் புள்ள மாதிரி நான் பாத்துக்கிறேன். ஏன்னா 20 லட்சம் பேச வைக்கிறது எது? 20 லட்சம் ரூபாய். அப்ப அந்த வியாதியை சரி பண்றதுக்கு என்ன வழி? நீங்க புரிஞ்சுக்கணும். இளைஞர்களா இருக்கிறவங்க இவரால் இந்த நாட்டுக்கு நன்மையா, இவரால் இந்த நாட்டு இளைய சமுதாயத்துக்கு தீமையா அப்படின்னு நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த டான்ஸ் ஆடுற இந்த மேனரிசத்தை பாருங்க. ஆரம்ப காலத்துல விஜய் என்ன டான்ஸ் ஆடினாரோ ஒரு ஸ்டெப்பு கூட மாற்ற மாட்டார், அப்படியே தான் இருக்கும். சட்டையை மாற்றுவார், கூட ஆடுற அந்த நடிகையை மாற்றுவார், அவ்வளவுதான். அவருக்கு அதுதான் வரும். அது தப்பு இல்லை, அவருக்கு வர்றது தான் நம்ம சொல்ல முடியும். புதுசாக ஒன்றும் வராது. பெருசாக மெனக்கட மாட்டார். கமலஹாசன் மாதிரியோ விக்ரம் மாதிரியோ ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்கு கதாபாத்திரம் மாறுகிற அந்த மேனரிசமோ அதற்காக மெனக்கெடுதலோ எதுவுமே இருக்காது. ஆனால் பேர் வாங்கிட்டார், தான் ஒரு பெரிய நடிகர் அப்படின்னு பேர் வாங்கிட்டார், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டார். அதை வைத்து அடுத்த கட்டத்தை நகரலாம். நம்ம சினிமாவில் எப்படி போலியாக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு ஒரு பெரிய நடிகராக நம்ம மாறிட்ட மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டோமோ, அதே மாதிரி அரசியலே நான் வந்தால் கூட்டம் வந்துடும், நான் வந்தால் பதவி என்னை தேடி வந்துடும், நான் தான் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார போற தகுதியான ஆள், 26ல நான் தான் அப்படின்னு காசு கொடுத்து சர்வேக்களை எடுக்க வச்சு ஏதோ மிகப்பெரிய பிம்பம் இவர் பின்னாடி இருக்க மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஜென்சி கூட்டம் பூரா இவரை தான் நம்புதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா இளைஞர்கள் ரொம்ப தெளிவாக தான் இருப்பாங்க. வேடிக்கை பார்க்க வர எல்லாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அது இவருக்கு எப்போ புரியும்னா 26 தேர்தலுக்கு பின்னாடி தான் புரியும். தேர்தலில் ஒரு செருப்படி வாங்குவார் பாருங்க, அந்த செருப்படிக்கு பிறகு ஓஹோ இதுதான் தேர்தலா அப்படின்னு அப்பதான் புரியும். ஆனால் அப்போது இவரோடு இப்போது இருக்கிறவர்கள் இருப்பாங்களா அப்படின்னு தான் கேள்வி. இந்த ஆதவ் நிச்சயமாக தேர்தல் முடிந்த பிறகு இந்த கட்சியில கண்டினியூ பண்ணுவாரான்னு பெரிய கேள்வி. ஒருவேளை தேர்தலுக்கு முன்பாக கூட விரட்டி அடிக்கப்படலாம். ஆனா அவர் நோக்கம் என்னன்னா, ஆதவுடைய நோக்கம் விஜய் மாதிரி ஒரு நபர்களை கையில வச்சுக்கிட்டு மீண்டும் தமிழ்நாட்டுல மக்களிடம் வந்து பணத்தை சுரண்டுகிற சுரண்டல் லாட்டரியை கொண்டு வர்றது தான் அவர் நோக்கம். மாமனாரும் அதுக்கு தான் இவ்வளவு பணத்தை வந்து இறைச்சிக்கிட்டு இருக்காரு மருமகன் மூலமா. மீண்டும் சுரண்டல் லாட்டரி தான் வரணும். ஏன்னா இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் மிக மூல காரணமாக இருந்த இந்த விஷயத்திலிருந்து இவங்க எப்போ வெளியில வருவாங்கன்னா, அது நிச்சயமாக இப்ப எப்படி வந்து கரூர் சம்பவத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாம் சினிமா படப்பிடிப்பு, அதற்காக இந்த கூட்ட நெரிசலை ஏற்படுத்தினாங்க, திட்டமிடப்பட்ட தாமதம், திட்டமிடப்பட்ட படுகொலை அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க மாதிரி இப்போ அந்த நேற்று வெளியான அந்த பாடல் காட்சியிலும் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்திருக்கு. இப்போ உனக்கு எதுக்கு கச்சேரி? செத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த துக்கம் இன்னும் ஆறலை. காயம்பட்டவர்கள், செத்தவங்க குடும்பத்தை விட காயம்பட்டவரோட குடும்பம் யோசித்துப்பார், உயிர் போய் மீண்டு வந்திருக்கு. அவங்க இன்னும் அந்த மனப்பதற்றத்திலிருந்து வெளியில வரவே இல்லை. பல பேர் அப்படி இருக்காங்க, இன்னும் சிகிச்சையில இருக்காங்க. இதை விட கொடூரம், உன்னை நம்பி நீ ஒரு நல்லவன், இந்த நாட்டுக்கு புதுசா ஏதோ செஞ்சு கீச்சு அப்படியே வெட்டி முறிச்சிட போறேன்னு சொல்லி உன்னை நம்பி திருச்சியிலேருந்து உன் மாநாட்டுக்கு, முதல் மாநாட்டுக்கு வந்தவங்க நடுவழியில விபத்துல சிக்கி செத்து போயிட்டாங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் இது போன்ற மாநாடுகளுக்கு வருகிறவர்கள் பத்திரமா வீடு போய் சேரணும்னு மாநாடு முடிஞ்ச பிறகு சொல்லுவாங்க. ஒருவேளை மாநாட்டுக்கு வந்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா மேடையிலேயே ஒரு இரங்கல் தீர்மானம் வாசிப்பாங்க. அந்த குடும்பத்தாருக்கு கட்சி சார்பாக நிதி கொடுப்பாங்க. அவர்களை கட்சி ஏதோ ஒரு விதத்துல அவர்களுக்கு வந்து ஆறுதலாக, பக்கபலமாக அவர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணும். அந்த குழந்தைகளை படிக்க வைக்கும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கும். வயதான பெற்றோராக இருந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொடுப்பார்கள், பண உதவியாக கொடுப்பாங்க. மனசாட்சியே இல்லாத மனித மிருகமாக இருக்கிறார் விஜய். நம்ம வேற யாரை சொல்ல முடியுங்க? என்னங்க ரொம்ப டேரிங்கா பேசுறீங்கன்னா வேற யாரை சொல்ல முடியும்? அந்த கட்சி யாரை வைத்து உருவாச்சு? ஆதவ் வச்சு உருவாச்சா? சிடி நிர்மல்குமாரா? புஷியானந்த் வச்சு உருவாச்சா? வேற யாரை வச்சு உருவாச்சு? விஜய் என்கிற பிம்பத்தை வச்சு தான் உருவாச்சு. விஜய் அடிப்படையில முதல் தொடக்க புள்ளியே தப்பா இருந்துச்சுன்னா வேற யாரை நம்ம குறை சொல்ல முடியும்? அப்ப இவருடைய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கும்போது நீ பண்றது தப்புன்னு சுட்டி காட்டினாலும் தெரிஞ்சுக்காத புரிஞ்சுக்காத ஜென்மமா இருந்தா இப்படிதான் திட்ட வேண்டியிருக்கு. வேற என்ன செய்யறது? தூங்குறவனை எழுப்பிடலாங்க, தூங்குற மாதிரி நடிக்கிறான் பாருங்க, அவனை எழுப்பவே முடியாது. இந்த ஆள்லாம் விஜய் எல்லாம் தூங்குற மாதிரி நடிக்கிறாள். கரூர் சம்பவம், சோகம், துக்கம், அந்த பதட்டம், இது எல்லாம் தகவல் தெரிஞ்சா கூட ஏர்போர்ட்ல ஓடி போனான் பாருங்க வீராதி வீரன், 30 பேர் செத்து போயிட்டாங்க சார், பதில் சொல்லிட்டு போங்க சார்னு பத்திரிகையாளர்கள் சத்தம் போடும்போது கூட செவடங்காதுல சங்கு ஊதுன மாதிரி காது கேட்காதவர்கள் மன்னிக்கணும். நான் இது வந்து ஒரு பழமொழி, அதனால அதை சொன்னேன். அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி காதுல என்ன ஊத்துனாலும் ஈயங்காய்ச்சி ஊத்துனா கூட கேட்காத மாதிரி ஓடி போய் தனி விமானத்துல ஊர் போய் சேர்ந்தியே, உன்னை எந்த லிஸ்ட்ல எடுக்கிறது நம்ம? ஆக இந்த பாடல் காட்சியை இப்ப விட்டவங்க இனிமே கொண்டாட்டத்துக்கு அவங்க போயிடுவாங்க. செத்தவன் குடும்பத்தை தூக்கி போட்டாங்க, 20 லட்சம் கொடுத்து அவ்வளவுதான், அவங்க கதை முடிஞ்சிருச்சு. மாசம் மாசம் 5000 ரூபா அந்த கல்லூரியிலேருந்து கிடைக்கும், அதை வாங்கிட்டு நீ என்னதும் பண்ணிக்கோ. நாடகம் ஆடுறது, எங்க குடும்பம் எங்க குடும்பம் 41 குடும்பத்தை இழந்துட்டோம் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசிக்கிறது. ஆனா அந்த மேடையில அந்த 41 பேரை போட்டோ வச்சு அஞ்சலி செலுத்த கூட துப்பு கிடையாது.
உன்னுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் வந்தாங்களே, வெளி வாசல்ல ஒரு பெரிய பேனர் அடிச்சு 41 பேருக்கு வச்சு வந்தவங்கெல்லாம் அஞ்சலி செலுத்திட்டு உள்ள வாங்கடான்னு சொல்றதுக்கு என்ன கேடுகாலம் உனக்கு? உனக்கு என்னப்பா கேடுகாலம்? அப்ப நீ அந்த குடும்பத்தை வந்து குடும்பத்துல ஒரு ஆளா நீ நினைக்கவே இல்லை. உனக்கு தான் குடும்பம்னாலே பிடிக்காது. உனக்கு குடும்பம்னா பிடிக்காது, பொண்டாட்டி பிடிக்காது, பிள்ளைங்க பிடிக்காது, பொண்ணு பிடிக்காது, அம்மா பிடிக்காது, அப்பா பிடிக்காது. ஆனால் அவங்களாம் செட் ப்ராப்பர்ட்டியாக யூஸ் பண்ணுவேன். அம்மா அப்பாவை செட் ப்ராப்பர்ட்டியாக மேடையில் உட்கார வச்சு கட்டி பிடிப்ப, ட்ராமா பண்ணுவேன். உனக்கு எங்கேயாவது மூஞ்சி சிரிச்ச மூஞ்சா இருக்காயா? நடிக்கவே வரலையே உனக்கு மேடையில். எப்போ பார்த்தாலும் உருன்னு இருக்கியே, ஏன் அது? உனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ விஷயம் இருக்கு. உன்னுடைய மனசுல என்ன இருக்கோ அதான் பேச்சா வெளியில வருது. எவனா எழுதி கொடுக்குறோம், எழுதி கொடுக்குறோம் முட்டா பைய கூட இருக்கிற ஒருத்தன் கூட சரியில்லை. இவனுங்களை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இதை விட இன்னும் கேவலமான விஷயங்களை சந்திப்ப. காரி காரி துப்பிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். இன்னும் பயங்கரமா உன்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இப்போ இந்த பாடல் கச்சேரி தேவையா உனக்கு? தளபதி கச்சேரி தேவையா உனக்குன்னு தான் கேள்வி. இந்த வீடியோவுடைய மொத்த சாராம்சமே நீ மனுஷ ஜென்மமா, உனக்கு மனசாட்சி இருக்கான்னு கேட்கறதுக்கான வீடியோ மட்டும்தான். திமுகவை எதிர்க்கிற, ஆனா படத்தை போய் சன் டிவியில் வித்திருக்க, சேட்டலைட்டு. என்னையா உன் கொள்கை? பணம் தான் பிரதானம்னா என்ன மாதிரியான மனுஷன் நீ? நீ அந்த லிஸ்ட்ல இருக்கியா முதல்ல? மனுஷ லிஸ்ட்ல மனுஷன்னா கொஞ்சமாவது உணர்ச்சி இருக்கும், உணர்வு இருக்கும், மனிதாபிமானம் இருக்கும், இரக்க உணர்வு இருக்கும், சோகம் இருக்கும், துக்கம் இருக்கும். எந்த இழவுமே உனக்கு இல்லையே. இழவை கூட்டிட்டு வந்து கூட நீ ஹாப்பியா டான்ஸ் ஆடுறிய, அந்த பாட்டை வெளியிட்டு மகிழ்ச்சி அடையிறிய. மக்களே புரிஞ்சுங்க, அதுவும் குறிப்பா இளைஞர்களே புரிஞ்சுங்க. நம்ம விஜய்க்கு எதிராக பேசுறோம்னு நினைக்காதீங்க. நான் விஜய்க்கு எதிராக பேசவே இல்லை. விஜயினுடைய செயல்பாடுகள் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தான செயல்பாடா இருக்கு. அரசியல் வியாதி பிடிச்சி இளைஞர்கள் மீது அவ்வளவு மோசமான வியாதி. இந்த வியாதியினுடைய எண்டு வந்து இதுக்கு மருந்தே கிடையாதுங்க. இந்த வியாதி பிடிச்சா மருந்தே கிடையாது. வைரஸை விட கொடூரமான வியாதி இது. அதனாலதான் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு தெரியாமே போய் காட்டுத்தனமா கரண்ட் கம்பி மேலலாம் ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர் மேலலாம் ஏறுறான். என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. குழந்தைன்னா சொல்லலாங்க, அப்பா இது நெருப்பு தொற்றாத சுற்றோன்னு சொல்லலாம். எல்லாம் வளர்ந்தவர்கள், எல்லாம் தன் வந்து அந்த கல்லூரி படிக்கிற மாணவர்களை தான் தயார்படுத்துறான். அதான் ஆதவ் சொல்றான், போராட்டத்துக்கு யார் வருவா தெரியுமா? வந்து பார் தளபதி வீட்டுக்கு கல்லூரி மாணவர்கள்லாம் கிளம்பி வருவாங்க. அவன் தூண்டி விடுறான்னு நீங்க போனீங்கன்னா செருப்படி மட்டும் மிச்சம் இல்லை, வாழ்க்கையே தொலைஞ்சிரும். முந்தைய வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், போய் பாருங்க. இளைஞர்கள் எப்படி பாழ்பட்டு கிடந்தார்கள் ஜாதி கட்சிகளால அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது குறிப்பா பாமகவால.
ஏன்னா அவங்க தான் நெறிப்படுத்த வேண்டியவர்களை தள்ளி விட்டு நாசம் பண்ணிட்டாங்க. அதே வேலையை வேறொரு டைமென்ஷன்ல விஜயும் ஆதவும் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரைட்டு, படம் பாருங்க, பிடிச்சா கொண்டாடுங்க, பிடிக்கலன்னா அடுத்த வேலையை போய் பாருங்க. அஜித் சொல்ற மாதிரி தான், என் படத்துக்கு வாங்க, பாருங்க, கொண்டாடுங்க, அதுக்கப்புறம் உங்க வேலையை பாருங்க. உங்க குடும்பம், உங்க மனைவி, உங்க பிள்ளைங்க, அப்பா அம்மா, இதுதான் உங்களுக்கான வாழ்க்கை. நான் நடிக்கிறேன், காசு வாங்குறேன், நடிக்கிறேன், என் வேலையை நான் பார்க்க போயிடுறேன் அப்படின்னு அஜித் சொன்னார்ல, அது தெரிஞ்சுங்க. அஜித் தான் இந்த சினிமாவில் இந்த ஜென்சி கூட்டத்துக்கு விஜய் என்ன செய்கிறார் என்பதை உணர்த்துகிற மனிதராக இருக்கார். அவர் சொன்ன விஷயமும் அதுதான். கரூர் சம்பவத்துக்கு நாம எல்லாரும் தான் பொறுப்புனார். ஆனா அவரே சொல்றார், தார்மீக அடிப்படையில் நம்ம எல்லாரும் பொறுப்பு அப்படின்னு. இந்த தற்கூரிக்கு தெரியவே இல்லை. அடுத்தவங்க மேல பழி போட்டு தப்பிச்சு போக பார்த்துக்கிட்டாரு. எது எப்படியோ ஜனவரி 9ஆம் தேதி அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்ததுனால தொடர்ச்சியாக இனிமே ஆட்டம் பாட்டம் கொண்டாடத்துக்கு கூட தப்பு இல்லைன்னு வந்துகிட்டே இருக்காங்க. இவர்களால் தமிழ் சமூகத்துக்கோ தமிழ்நாட்டுக்கோ எந்த விதத்திலும் பலன் இல்லை. அந்த பாடல் காட்சியில தமிழ்நாடு மேப்பை வறண்ட பூமியா காட்டுறாங்க. உங்க மனசாட்சியோட சொல்லுங்க, தமிழ்நாடு வறண்ட பூமியாவா இருக்கு? எத்தனையோ பிரச்சனைகள் வரும்போதும் தேவையான விஷயங்களை அரசாங்கம் செய்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்க வந்தா பாலாரம் தேனாரம் ஓடி கிழிச்சிருமா, வெட்டி முறிச்சிருமா? நான் கடந்த வீடியோல சொன்ன மாதிரி தான், இலவசங்களை சர்க்கார் படத்தில் தூக்கி போட்டு நீங்க வந்து எரிச்ச மாதிரி நெஜத்துல இலவசங்கள் வேணான்னு சொல்லுவீங்களா? சொல்றத துணிச்சல் இருக்கா? மறுபடியும் கேட்கிறேன் நான். பொறுத்திருப்போம். இன்னும் என்னென்ன கூத்துக்கள், என்னென்ன கச்சேரிகளை மக்களை வைத்து இவர்கள் ஆட்டமாடி சம்பாதிக்கிறதுக்கு வராங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த கடைசி படம்னு சொல்றவர் கடைசி படம் இல்லை, இன்னும் பல பேர்ட்ட கதை கேட்டு வச்சிருக்காரு. 26 தேர்தல் முடிவு செருப்பால் அடிச்சு விரட்டி விட்ட பிறகு மீண்டும் அவர் புகலிடம் அடைய போறது கோலிவுட்ல தான். மீண்டும் படம் நடிக்க தான் போறாரு. அதை நீங்களும் பார்க்க தான் போறீங்க. மீண்டும் வேறொரு விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.